இந்த வீடியோவை லைக் செய்துவிட்டு பார்க்கவும். விஷ்ணுவின் பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம் ஆகும். கலியுகத்தின் முடிவில் திருமால் கல்கி அவதாரம் எடுத்து உலகை அழித்து நம்மை முக்தி நிலைக்கு கொண்டு செல்வார் என எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். கிருஷ்ண அவதாரம் முடிந்து பகவான் வைகுண்டம் சென்றதும் கலி புருஷன் பூலோகத்திற்குள் நுழைந்து விட்டான். அவன் ஆட்சியினால் தர்மம் நசிந்துவிடும் என அறிந்த தருமபுத்திரர் முதலிய பாண்டவர்களும் கிருஷ்ணனைத் தொடர்ந்து வைகுண்டம் போனார்கள். கலி பிறந்ததும் கலி தோஷத்தால் மக்கள் உடல் மெலியும். அவர்களுடைய பிராண சக்தி குறைந்து போகும். சமூகம் நிலை குலையும். வேத தர்ம மார்க்கங்கள் மறைந்துவிடும். ஆளும் அரசர்கள் திருடர்கள் போல் ஆவார்கள். தர்மம் அழிந்து போகும். ஆளப்படும் மாந்தர்களும் திருட்டு, பொய் மற்றும் வீணான பழிக்கு ஆட்படுவர். உறவினர்கள் விரோதிகளாக நடந்து கொள்வர். பசுக்கள் ஆடுகள் போல மெலியும். முனிவர்களின் ஆசிரமங்கள் என்று சொல்லப்படுபவை அழிந்து போய்விடும். செடிகள் அணுவெனச் சிதைந்துவிடும். மேகங்களில் மின்னல்கள் மிகும். அதிர்ஷ்டம் அற்றுப்போவதால் வீடுகள் சூன்ய பிரதேசம் ஆகும். மக்கள் கழுதைகளின் தர்மங்களை உடையவர் என ஆவார்கள். இப்படி கலி முற்றிய நிலையில் பகவான் சத்துவ குணத்தால் மீண்டும் அவதாரம் செய்வார். கல்கி அவதாரம் எடுத்து அணிமாதி அஷ்டமாசித்தியுடன் சத்திய சங்கல்பம் முதலிய குணங்களுடன் லோகநாயகன் வேகமாகச் செல்லும் குதிரை மீது ஏறிக்கொண்டு கத்தியால் தீயோரை அடக்குவார். ஒப்பற்ற வேகம் கொண்ட குதிரை மீது ஏறி விரைவில் உலகெங்கிலும் சஞ்சாரம் செய்து அரச வேடம் தாங்கி மறைவில் வாழும் திருடர்களை கோடிக்கணக்கில் சம்ஹாரம் செய்வார். துஷ்டர்கள் அழிவர். அதன் பின்பு புண்ணிய வாசனை கலந்த காற்றினால் தீண்டப்பெறும் நாடு நகர மக்கள் உள்ளம் தெளிவு பெறும். தர்மத்திற்கு உறைவிடமான பகவான் விஷ்ணு கல்கி அவதாரம் எடுக்கும் பொழுது இந்த உலகம் பழைய கிருதயுகம் எப்படி இருந்ததோ அதன்படி மாறும். சூரியன், சந்திரன், குரு ஆகிய மூவரும் பூச நட்சத்திரத்தில் ஒரே ராசியில் எப்பொழுது கூடுகிறார்களோ அதுவே மறுபடி தோன்றக்கூடிய கிருதயுகம் எனப்படும். யுகங்கள் நான்கு வகைப்படும். அவை கிருதயுகம், திரோதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இதில் கிருத யுகம் பதினேழு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு வருடங்களும், திரோதா யுகம் தொன்னூற்றிரண்டு லட்சத்து தொன்னூற்றாறாயிரம் வருடங்களும், துவாபர யுகம் எட்டு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் வருடங்களும், கலியுகம் நான்கு லட்சத்து முப்பத்திரண்டாயிரம் வருடங்களும் கொண்டது. இந்த நான்கும் சேர்ந்தால் ஒரு சதுர் யுகம் ஆகும். இந்த கலியுகம் தோன்றி ஐந்தாயிரம் வருடங்கள்தான் ஆகிறது. இது ஒருபுறம் இருந்தாலும் இந்த கலியுகத்தில் இருந்து நம்மை காப்பாற்றும்படி விஷ்ணுவை சரண்டைந்து அவரது நாமத்தை சொல்லி செய்யும் செயல்களை எல்லாம் அவர்க்கு சமர்ப்பணம் செய்து அவரை சரணம் என்று வாழ்வதே இந்த கலியுகத்திலிருந்து நாம் மீண்டு இறைவனை அடையும் வழியாகும். விஷ்ணுவின் பத்தாவது அவதாரம் கல்கி அவதாரம் ஆகும்.